இல்லை ஒரு தப்பான ஒரு வரனை செலக்ட் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிடும். ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா குழந்தைகளால் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். குழந்தைங்க சரியாக படிக்கலை, குழந்தைங்க சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை, இல்லை குழந்தை உங்கள் பேச்சை கேட்க மாட்டுறாங்க, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். அது முக்கியமாக ஆண் வாரிசுகள், ஆண் குழந்தைங்களால் சில பிரச்சனைகள் வரும். அவங்க ஏதாவது ஒரு தப்பான விஷயத்தில் ஈடுபட்டு ஏதாவது போலீஸ் ஸ்டேஷனு, ஏதாவது வண்டியில் கீழே விடுறது செய்கிறதெல்லாம் கொஞ்சம் நடக்கும். அவங்களுடைய விஷயத்தில் அதிகமாக கேர் எடுத்துக்குங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். அது செஞ்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம், நீங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். இல்லைன்னா அவங்களால ஏதாவது ஒரு மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதம் சந்திராஷ்டமம் நாட்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி. இந்த நாட்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. புதுசாக எதையும் செய்யாதீங்க, புதிய முயற்சிகள் பண்ணாதீங்க. மேஜராக பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணாதீங்க. இந்த மாதம் பணம் கொடுத்தீங்கன்னா அந்த டைமில் கொடுத்தீங்கன்னா பணம் வராது.